அமைச்சரவை தூதுக்குழு திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட இந்திய அரசியல் நிர்ணய சபையால் இந்திய அரசியல் நிர்ணய சபையால் இந்திய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டது. இச்சபையில் இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு மாகாண பிரதிநிதிகள், தொண்ணூற்றி மூணு சுதேச அரசுகளின் நியமன உறுப்பினர்கள், மாகாண முதன்மை ஆணையர்கள் சார்பில் மூவர் பேர், பலுசிஸ்தான் சார்பில் ஒருவர், மொத்தம் முந்நூற்றி எண்பத்தொம்போது உறுப்பினர்கள் இருந்தனர். அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு டிசம்பர் ஒன்பதாம் தேதி நடைபெற்றது. இச்சபையின் தற்காலிக தலைவராக மூத்த உறுப்பினர் டாக்டர் சச்சிதானந்த சிங்கா அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்தது, இந்திய அரசியலமைப்பை உருவாக்க கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கும் போதே அவர் இறந்ததைத் தொடர்ந்து டாக்டர் ராஜேந்திர பிரசாத் இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தலைவராக தலைவராகவும் ஹெச் சி முகர்ஜி மற்றும் வி டி கிருஷ்ணமாச்சாரி ஆகியோர் துணைத் தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இக்கூட்டத்தொடர் பதினோரு அமர்வுகளாகவும் நூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள் நடைபெற்றது. பதினோரு அமர்வுகள் நூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள் நடைபெற்றது. இக்கூட்டத்தின் போது இருபத்தி நாலு எழுபத்தி மூணு, அதாவது ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு ரெண்டு நாலு ஏழு மூணு திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டன. அவற்றுள் சில ஏற்கப்பட்டன. அரசியல் நிர்ணய சபையின் பல்வேறு குழுக்கள் மூலம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கும் பணியை மேற்கொண்டது. இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு தலைவர் பி ஆர் அம்பேத்கர் தலைமையின் கீழ் இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது. எனவே அவர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அரசியலமைப்பு தந்தை என்று அழைக்கப்படுகிறார். அடுத்து பார்க்க வேண்டியது, இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுதப்பட்ட பின்னர் பொதுமக்கள், பத்திரிகைகள், மாகாண சட்டமன்றங்கள் மற்றும் பலரால் விவாதிக்கப்பட்டது. இறுதியாக முகவரி, அதாவது அரசியலமைப்பு சட்டம் ஏற்க ஏற்றுக்கொள்ளப்பட்ட போது இருபத்தி ரெண்டு பாகங்கள், அதாவது பகுதிகள், முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு சட்டப்பிரிவுகள் மற்றும் எட்டு அட்டவணைகளை கொண்ட இந்திய அரசியலமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தாறாம் நாள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. இந்த நாளே ஒவ்வொரு ஆண்டும் இந்தியா குடியரசு தினமாக கொண்டாடி வருகிறது அப்படிங்கிறது முக்கியமான பாயிண்ட். அடுத்தது, இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரேம் பெஹாரி நரேன் ரைஜடா என்பவரால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இத்தாலிய பாணியில் அவரது கைப்பட எழுதப்பட்டது அப்படிங்கிறது முக்கியமான பாயிண்ட். அடுத்தது, உலகில் உள்ள எழுதப்பட்ட அனைத்து அரசியலமைப்பு சட்டங்களை விடவும் மிக நீளமானது, அதாவது மிகப்பெரியது. இதன் பெரும்பாலான கருத்துக்கள் பல்வேறு நாடுகளின் அரசியலிருந்து பெறப்பட்டது.
இது நெகிழாத்தன்மை கொண்டதாகவும் நெகிழும் தகும் தன்மை கொண்டதாகவும் உள்ளது. அதாவது பாதி நெகிழும் பாதி நெகிழா தன்மை உடையது. கூட்டாட்சி முறை அரசாங்கத்தை, அதாவது நடுவண் மாநில அரசுகள் ஏற்படுத்துகிறது. இந்தியாவை சமய சார்பற்ற நாடாக்குகிறது. சுதந்திரமான நீதித்துறையை வழங்குகிறது. உலகளாவிய வயது வந்தோர் வாக்குரிமையை அறிமுகப்படுத்துவதோடு பதினெட்டு வயது நிரம்பிய குடிமக்கள் அனைவருக்கும் எந்தவித பாகுபாடின்றி வாக்குரிமையை அளித்துள்ளது. அடுத்தது அரசியல் சட்டத்தின் முகவரை. முகவரி எப்படின்னு பார்த்தலாம். முகவரை பிரையாம்பிள் என்ற சொல் அரசியலமைப்பிற்கு அறிமுகம் அல்லது முன்னுரிமை முன்னுரை என்று குறிக்க குறிக்கிறது. இது அரசியலமைப்பின் அடிப்படை கொள்கைகள், நோக்கங்கள் மற்றும் லட்சியங்களை உள்ளடக்கியது. இது பெரும் மதிப்புடன் அரசியலமைப்பின் திறவுகோல் என்று குறிப்பிடப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜனவரி இருபத்தி ரெண்டாம் நாள் இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை ஏற்றுக்கொள்ளப்பட்ட எந்த பார்த்து வச்சுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜனவரி இருபத்தி ரெண்டாம் நாள் இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஜவஹர்லால் நேருவின் குறிக்கோள் இந்திய அரசியலமைப்பின் முகவுரை அமைந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி ஏற்றுக்கொள்ளப்பட்ட நேருவின் குறிக்கோள் தீர்மானம், அதன்படி தான் முகவுரை அமைந்துள்ளது. முகவுரையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திட்டத்தின்படி ஒருமுறைப்பட்டது. அதன்படி சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு ஆகிய மூன்று வார்த்தைகள் சேர்க்கப்பட்டன. இந்திய மக்களாகிய நாம் என்ற சொற்களுடன் இந்திய அரசியலமைப்பு முகவரை தொடங்குகிறது. இதிலிருந்து இந்திய மக்களே இந்திய அரசாங்க அரசாங்கத்தின் அரசியலமைப்பின் ஆதாரம் என நாம் அறியலாம். இந்தியா ஒரு இறையாண்மைமிக்க சமதர்ம சமயசார்பற்ற ஜனநாயக குடியரசு என அரசியலமைப்பின் முகவரை கூறுகிறது. இந்திய குடிமக்கள் அனைவருக்கும் சமூக, பொருளாதார, அரசியல் நீதி என அனைத்திலும் பாதுகாப்பு வழங்குவதே இதன் நோக்கம். அடுத்த முகவரை பற்றி கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தொம்போது ஏழு எட்டு ஒம்பது அப்படின்னு வச்சுங்க. ஏழு எட்டு ஒம்பது பிரெஞ்சு புரட்சி நடைபெற்றது. அந்த பிரெஞ்சு புரட்சியின் போது சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவை முக்கிய முழக்கங்களாக ஆகின. இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் இவற்றுக்கு முக்கியத்துவம் தரப்பட்டுள்ளது. ஓகே, இந்த லைவில் என்ன பண்ணியிருக்கோன்னா இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம் மற்றும் அதன் முக்கிய தன்மைகள், அதோட முகவரி ஒன்று பார்த்துட்டோம். அடுத்தது அடுத்ததில் வந்து குடியுரிமை பற்றி பார்த்துருவோம்.